வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா கேரளா லாட்ரிக்கான ஃபார்முலா மெத்தேடு தான் நம்ம சேனலில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன ஃபார்முலா எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் மெத்தேடு தான் எடுத்திருக்கோம். ஆப்போசிட் மெத்தேடுனா ஆப்போசிட் எண்களையும் நம்ம பவர் எண்களையும் நமக்கு ரிசல்ட்டாக வருது பார்த்தீங்களா நம்பர்ஸ், அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய எண்கள் தான் இந்த ஒரு எண்கள் வந்து எந்த நம்பர்ஸ் வந்து வந்தால் அதுக்கு அடுத்து வந்து எந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக லொட்டேஷன் ஆகி வரும் அப்படிங்கிற நம்பர் தான் இங்கே வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணி 1000% பெஸ்ட்டு நம்பர்ஸாகவும் ஸ்ட்ராங்கான நம்பர்ஸாகவும் கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம 1லேருந்து 0 முடிக்க எடுத்திருக்கோம். 10 நம்பர்ஸுக்குமே அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் என்ன என்ன நம்பர்ஸ் வந்து அடுத்தபடியாக லொட்டேஷனில் வரும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஃபார்முலா மெத்தேடும் தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங்கும் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் மெத்தேடையும் நீங்கள் எடுக்கிற மெத்தேடையும் பயன்படுத்தி 100% கேரளா லாட்ரிக்கு ரெகுலராக வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஆப்போசிட் எண்களாகவும் இருக்கும், உங்களுக்கு பவர் நம்பர்ஸாகவும் இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸில் இருந்து நமக்கு கேரளா லாட்ரிக்கு அதிக வின்னிங் நம்பர்ஸ் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சீடு எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, 0லேருந்து 9 முடியே. இப்போது இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக வரக்கூடிய எண். இப்போது நமக்கு அது ஏ போர்டில் வந்துச்சுனாலும் சரி, பி போர்டில் வந்துச்சுனாலும் சரி, சி போர்டில் வந்துச்சுனாலும் சரி, எந்த போர்டுக்கு எந்த நம்பர் வருதோ அந்த நம்பருக்கு ஆப்போசிட் என்ன தான் இந்த 3 நம்பர்ஸ் வந்து நமக்கு திரும்ப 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 அதிகமாக வந்து ரிசல்ட்டாக வந்துட்டு இருக்குது. திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் 2 நாள் வாட்ச் பண்ணி இந்த ஒரு கெஸ்ஸிங் கொண்டு வரல. பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு நம்பர்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து கொண்டு வந்திருக்கோம். எந்த எந்த நம்பர்ஸ்க்கு வந்து அதிகமாக வந்து நமக்கு ரிசல்ட்டுங்கிறது வருது, அதே மாதிரி இந்த வருஷத்துலேயும் நமக்கு என்ன நம்பர்ஸ் வந்து இந்த நம்பருக்கு அப்புறம் அடுத்து அடுத்து நமக்கு எல்லா ரிசல்ட்டுக்கும் அப்புறமும் அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ் தான் நம்ம ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நம்பர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 0 வருதுன்னு வைங்க ரிசல்ட்டில் 0. இப்போது ஏ போர்டில் ரிசல்ட்டாக வருதுன்னா அந்த ஏ போர்டுக்கே அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே பி போர்டுலேயும் நீங்கள் அதே தான் எடுக்கிறீங்க. பி போர்டில் 0 வருதுன்னா பி போர்டில் 2 அடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 நம்பர்ஸில் இருந்து தான் ஒரு நம்பர் வரும். அதே மாதிரி சி போர்டுலேயும் அதே மெத்தேடு தான். சரிங்களா? இப்போது சி போர்டுலேயும் 0 வருதுன்னா அந்த 0க்கு அடுத்து 2 1 5 தான் வரணும். இதே மெத்தேடு தான் நம்ம ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்கோம். ஒரு நம்பருக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய எண்கள் தான் இந்த ஒரு எண்கள். இந்த 3 நம்பர்ஸ் தான் திரும்ப திரும்ப நமக்கு ரொட்டேஷன் ஆகி வருது, வந்துக்கிட்டே இருக்குது பார்த்திங்கன்னா அதிகமாக. இப்போது 0 வருதுன்னா 0க்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் தான் 2 1 5. நீங்கள் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி பாருங்கள், இந்த நம்பர்ஸ் தான் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போது நமக்கு 1 வருதுன்னா 1க்கு அப்புறம் 4 6 0 இதுதான் வருது அதிகமாக. நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே ரிசல்ட்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள். தொடர்ந்து நம்ம எல்லா மெத்தேட்ஸையும் பயன்படுத்தி தான் இந்த ஒரு நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா சார்ட்டு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி மட்டுமே தான் நம்ம இந்த ஒரு மெத்தேடு வந்து ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போது ரெண்டாம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா 2க்கு அப்புறம் வந்து 0 5 9 இந்த 3 நம்பருக்குள்ளே இருந்து ஒரு நம்பர் வந்து அந்த போர்டுக்கே கரெக்டாக வந்துடும் பார்த்தீங்கன்னா. கரெக்டாக உங்களுடைய கெஸ்ஸிங்லேயும் வருதான்னு நீங்கள் மேட்ச் பண்ணி வைக்கணும். வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணலாம், இல்லாட்டி வேண்டாம், ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு மெத்தேடு வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்தால் 3க்கு அப்புறம் 8 6 1 வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இதே நாலாம் நம்பர் நமக்கு ரிசல்ட்டாக வருதுன்னா 4க்கு அப்புறம் 1 7 8 தான் வரும். நல்லா வாட்ச் பண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்லையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்ஸு தான் நமக்கு திரும்ப திரும்ப வரும். 4க்கு அப்புறம் 1 7 8 அந்த போர்டுக்கே வரும். அது எந்த போர்ட்லையாக இருந்தாலும் சரி, ஏ போர்ட்லையாக இருந்தாலும் சரி, பி போர்ட்லையாக இருந்தாலும் சரி, சி போர்ட்லையாக இருந்தாலும் சரி. இதை நீங்கள் ஆப்போசிட் எண்ணாகவும் எடுத்துக்கலாம், பவர் நம்பர்ஸாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸு தான் இந்த நம்பர்ஸு. இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நமக்கு வரக்கூடிய நம்பர் எந்தெந்த ரிசல்ட் என்னென்ன நம்பர் வந்திருக்கோ அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக இந்த 3 நம்பர்ஸ்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். அதிகபட்சம் வந்து 30 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னு வைங்க, உங்களுக்கு இந்த மெத்தேட்லேயே வந்து 25 நாள் 27 நாள் பாஸ் ஆயிரும். 100% நான் சொல்லுறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வந்து ஃபார்முலாவெல்லாம் பயன்படுத்தி கெஸ்ஸிங்கிறது தொடர்ந்து கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா.
அதே மாதிரி பவர் எண்களை வச்சும் நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறது, எந்த எந்த நம்பர்ஸ் அதிகமாக வந்து இருக்குதுங்கிறது வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்கள். அதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம ஃபார்முலா வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம கொடுத்துருக்கோம். ஃபார்முலாவை மட்டுமே வச்சு கேரளா லாட்ரிக்கு 100% வின்னிங் எடுக்கலாம். எல்லா நம்பர்களுமே வந்து பயன்படுத்திக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா 5க்கு அப்புறம் 2 8 0 தான் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா 5க்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து 2 8 0 தான் வரணும். இதை விட்டு அடுத்தபடியாக வேறு நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். பார்த்தீங்கன்னா இப்போது 6 ரிசல்ட்டாக வருதுன்னா 6க்கு அப்புறம் 9 1 4 தான் வரும். அதே மாதிரி இப்போது 7ஆம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னா 7க்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் வந்து 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 5ஆம் நம்பர். இதுதான் நமக்கு அதிகமாக லொட்டேஷனில் வரக்கூடிய நம்பர். 7 வந்துச்சுன்னா 4 9 5 இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அந்த போர்டுக்கே வந்துடும். அது ஏ போர்டாக இருந்தாலும் சரி, பி போர்டாக இருந்தாலும் சரி, சி போர்டாக இருந்தாலும் சரி, எந்த போர்டில் எந்த நம்பர் வந்துச்சோ அந்த நம்பருக்கு அடுத்த நம்பராக வரக்கூடிய நம்பர் இந்த 3 நம்பர். இந்த 3 நம்பருக்குள்ளேருந்து ஒரு நம்பர் நமக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அந்தந்த நம்பருக்கு அப்புறம் அதிகமாக வரக்கூடிய ரிசல்ட் நம்பர் இதுதான். இதில் வரக்கூடிய எண்களை வச்சு நீங்கள் 100% வின்னிங் எடுக்கலாம். எல்லா நம்பர்களுமே வந்து பயன்படுத்திக்காங்க. இதை அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. இந்த நம்பர்ஸை வச்சு உங்களுக்கு வின்னிங் எடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு மெத்தேடு தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இப்போது 8ஆம் நம்பர் ரிசல்ட்டில் வருதுன்னா 8க்கு அப்புறம் வந்து 5 4 7 தான் வரும் அதிகமாக. 8க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணி 7ன்னு வைப்பாங்க. 8க்கு அப்படியே மாற்றி 4ன்னு வைப்பாங்க. 8க்கு 3 நம்பர் கம்மி பண்ணி 5ன்னு அதிகமாக வரும். நல்லா வாட்ச் பண்ணி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது 9ஆம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னு வைங்க. 9க்கு அப்புறம் அதிகமாக வந்து 7 0 2 தான் வரும். இந்த நம்பர்ஸை தவிர வேறு நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் சார்ட்டை எடுத்து நமக்கு எந்த நம்பர்ஸு ரிசல்ட்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக நமக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் என்ன வந்திருக்குதுங்கிறத நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம இந்த மெத்தேடை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சி 3 நம்பர் வின்னிங் எடுக்கவும் 4 நம்பர் வின்னிங் எடுக்கவும் இந்த ஒரு மெத்தேடு மட்டுமே உங்களுக்கு 1000% ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னையோடைய மெத்தேடில் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த ஒரு மெத்தேட்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி இந்த நம்பருக்கு அப்புறம் இந்த நம்பர்ஸு தான் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே நம்ம கரெக்டாக கொண்டு வந்து செட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நம்பர்ஸ்க்குமே நம்பர்ஸை வந்து இந்த நம்பர்ஸை அப்படியே எல்லா நம்பர்களுமே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. இந்த நம்பர்ஸை வச்சு உங்களுக்கு வின்னிங் எடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நம்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வின்னிங்குங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக எடுக்க முடியாட்டியும் வாரத்தில் நம்ம 7 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தேடுகள்லாம் நம்ம பயன்படுத்தி 3 நாள் 4 நாள் கண்டிப்பாக வந்து வின்னிங் எடுக்கலாம். எல்லா நம்பர்களுமே வந்து ஃபார்முலாவையும் கெஸ்ஸிங்கையும் உங்களுடைய கெஸ்ஸிங்கில் எடுக்கிற நம்பர்ஸையும் பயன்படுத்தியும் மேட்ச் பண்ணியும் கரெக்டாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபுல் வெற்றி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி விளையாடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்த அனைத்து நம்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.